என் தங்க பிள்ளையே, இன்று உன்னுடைய வயதினை தொட்டு இந்த கருப்பண்ண சாமியை வணங்கி உன் வாழ்க்கையை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த கருப்பண்ண சாமி உன் வாழ்க்கையில் வந்திருக்கிறேன் என்றால் உன் வாழ்க்கையில் என்னென்ன நடக்கப் போகிறது, இனி அனைத்து விஷயங்களையும் உன்னிடத்தில் ஒவ்வொன்றாக சொல்லிவிடப் போகின்றேன். முதலில் உன் வாழ்க்கையில் நான் வந்திருக்கிறேனா இல்லையா என்பதை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? பிறகுதான் உன் வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்கப் போகிறது என்றும் நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நான் வந்திருக்கிறேன் என்றால் பதிவானது உன் கண்ணில் படும். அதேபோல் இந்த பதிவானது உன் கண்ணில் பட்டிருக்கும். அதுபோல மற்றவர்களுக்கு இந்த வாக்கானது கண்ணில் பட்டாலும் சிறு சிறு விஷயங்கள் மட்டுமே தெரியும். ஆனால் இந்த அற்புதமான அதிசயம் என்பதை உண்மையான அன்பு யார் மீது என் மீது வைத்திருக்கின்றார்களோ அவர்களால் மட்டுமே இதை மட்டும் புரிந்து கொள்ள முடியும் என்று நினைவில் வைத்துக்கொள். இந்த கருப்பண்ண சாமி என் மீது நம்பிக்கை கொண்டு நான் உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் இருக்கிறேன் என்றால் மட்டும்தான் உன்னால் இதை முழுமையாக உணர முடியும். உனக்கான பலன்களை நீ பெற்றுக்கொள்ளவும் முடியும். என் அன்பு குழந்தையே, இதை உறுதியாக உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, இந்த பதிவு என்பது உன் வாழ்க்கையில் மிக முக்கியமாக இதை நீ தவற விட்டு விடாதே. என் தங்க பிள்ளையே, ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு பிரச்சனைகளாகவும் தோல்விகளாகவும் இருக்கலாம். திரும்ப திரும்ப கிடைத்து கொண்டே இருக்கிறதல்லவா? அதற்காகத்தான் உன் அப்பன் உன்னிடத்தில் உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்றேன். ஒரு சில விஷயத்தை உன்னிடத்தில் முக்கியமாக சொல்லிவிடப் போகின்றேன். பிறகு என்ன நடக்கப் போகிறது என்றும் உன் அப்பன் உன் வாழ்க்கையில் நீ பார்க்கத்தான் போகின்றாய். அதனால் என் செல்ல பிள்ளையே, நீ கவனமாக இந்த வாக்கினை ஏற்க வேண்டும். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்திலிருந்து உன்னுடைய வாழ்க்கையானது உனக்கு மீண்டும் சந்தோஷம் தரக்கூடிய தருணமாக இருந்து கொண்டு மாறிவிடப் போகின்றது. இப்போது உன் வாழ்க்கையானது தற்காலிகமாகத்தான் இருக்கிறது. அப்படி என்றால் ஒரு சில நம்பிக்கைகள் தான் உன்னை ஒதுக்கி குத்தி இருக்கின்றார்கள். அவர்களுக்கு வாழ்க்கையில் என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் நீ பார்த்து பார்த்துதான் செய்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய அத்தனை அன்பையும் அவர் மேல் காட்டி கொடுத்து, ஆனால் இப்போது பாசம் என்ற பெயரில் உன் வாழ்க்கையில் நாடகமாடி பணத்தையும் செல்வத்தையும் சொத்துக்களையும் உன்னிடமிருந்து பிடுங்கி எடுத்துவிட்டு இப்போது எனக்கு அது சரியில்லை, இது சரியில்லை என்று ஒரு சில நபர், அதுவும் நீ உயிராய் நினைத்த அந்த நபர்தான் உன் வாழ்க்கையை இருந்து கெடுக்கிறார்கள். அது உண்மைதானே? உண்மை என்றால் ஆம் என் அப்பனே என்று எனக்கு ஒரு குரு மெசேஜை நீ அனுப்பி வைக்க வேண்டும். ஒரு சில விஷயத்தில் நீ என்னதான் செய்தாலும் உன் வாழ்க்கையில் கெட்ட பெயராக உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு விஷயத்தை இதுக்கென்று இழுத்து கொண்டு பல விஷயங்களை செய்தது போல் அவர்களுக்கு அந்த காரியம் நடக்க வேண்டும் என்று எண்ணி சுயநலமாக இருந்து கொண்டு உன்னை போல யாரும் இல்லை என்று அவர்கள் அந்த காரியமெல்லாம் கச்சிதமாக முடிந்தவுடன் இது எல்லாம் ஒரு பெரிய விஷயமா, இதையெல்லாம் நீ செய்துவிட்டால் போதுமா என்று உன்னை எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ அவ்வளவு பேசுகிறார்கள். என் அன்பு பிள்ளையே, நான் சொல்வது உண்மைதானே? பிறகு என் பிள்ளையே, ஒரு சில நபர்களுக்கு பாவம் என்று சில உதவிகளை எல்லாம் செய்தாய். உன்னிடத்தில் இல்லை என்றாலும் சில விஷயத்தை கேட்டு விட்டார்களே, பழகிவிட்டோமே, அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், துன்பத்தில் இருக்கிறார்கள், என்னுடைய துன்பங்களை விட அவர்களுடைய துன்பம் அதிகமாக இருக்கின்றது, இந்த நேரத்தில் நான் எதையாவது செய்துவிட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டுதான் உன்னை தகுதியும் மீறி அவர்கள் மிகப்பெரிய உதவிகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களோ உன் மீது பள்ளத்தை இன்று தோண்டியிருக்கிறார்கள். அதில் உன் வாழ்க்கையை கெடுத்ததற்கு தேவையில்லாத காரணங்களை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உன்னையும் நீ எதிரி என்று தும்சமாக தூக்கி எறிந்துவிட்டு பேசிவிட்டார்கள். அப்படியெல்லாம் என்னுடைய தங்க பிள்ளை மற்றவர்களுக்கு எந்த ஒரு கெடுதலும் நினைத்தது கிடையாது. உனக்கு வருகின்ற கெட்ட பெயர்கள் எல்லாம் எப்படி வருகிறது என்று தெரியுமா? மற்றவர்களுக்கெல்லாம் நல்லது செய்து ஒவ்வொரு தருணமும் நீ வாழ்க்கையில் மிகப்பெரிய அவமானத்தை, பல கஷ்டங்களையும், உறவுகள் பிரிவதையும், உறவுகளுடைய துரோகத்தையும் உன் வாழ்க்கையில் திரும்ப திரும்ப இது நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இருந்தாலும் நீ திருந்துவாயா என்றால் இல்லை என்றாலும் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்று தெரியாமல் அவர்களுக்கெல்லாம் உடன் செய்து கொண்ட பிறகுதான் அவரிடத்திலிருந்து கெட்ட பெயரை வாங்கிக் கொள்வது உனக்கு பழகிவிட்டது. நீ எப்போதுதான் இந்த வாழ்க்கை வாழப்போகிறாய் இந்த கருப்பனுக்கே தெரியவில்லை என்று கேடுகெட்ட செல்லக்கூடிய வார்த்தைகளை எல்லாம் கேட்டு நீ இப்போது விருத்தியில் இருந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அந்த விருத்தியில் தான் இந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம் என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். நீ உண்மையானவள்.
நேர்மையானவள். இது எல்லோரும் இந்த அப்பனுக்கு தெரியும் அல்லவா? அந்த காரணத்திற்காகத்தான் இப்போது உன் இல்லம் தேடி உன்னுடைய உள்ளம் தேடியும் நான் இங்கு வந்திருக்கின்றேன். நீ செய்தது அனைத்தும் தர்மம், நீ செய்தது அனைத்தும் உண்மை. நீ நேர்மையான வழியில்தான் நடந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய நல்ல எண்ணத்திற்காகவும் நீ செய்த நல்ல காரியத்திற்காகவும் தான் இந்த கருப்பனுடைய அன்பு என்றும் உன்னிடத்தில் இருக்கின்றது. இந்த கேடுகட்ட மனிதர்களை நீ செய்த நன்றிகளை மறந்து விடலாம். ஆனால் என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பன் உன்னோடு இருக்கின்றேன். அதனால் நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம், யாரை நினைத்தும் வருத்தப்பட வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை உயர்த்துவதற்கும் நியாயத்தை உனக்கு கொடுப்பதற்கும் உன்னுடைய முன்னேற்றத்தை நான் கொடுத்து கொண்டுதான் இருப்பேன். அதுபோல வீண்பழி சுமத்தி உன்னுடைய வாழ்க்கையை வாழக்கூடாது என்று உன்னை விபரீதமாக பேசியவர்களுக்கும் உன்னை அலட்சியம் செய்தவர்களுக்கும் உன்னை கண்ணீர் சிந்த வைத்த காரணமானவர்களுக்கும் அனைவருக்கும் நிச்சயமாக இந்த கருப்பன் பதிலடி கொடுப்பேன் என்பதை மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பண்ண சாமி உனக்கு எப்போதும் துணையாக இருந்து கொண்டிருப்பேன். இப்போது நீ மன வருத்தத்தில் இருக்கின்றாய் அல்லவா? அதனால் தான் உனக்காக உன் வாழ்க்கையில் நான் வந்திருக்கின்றேன். புரிகிறதா என் குழந்தையே? நான் ஏன் வந்திருக்கிறேன் என்று எப்போதாவது புரிந்திருக்கும். என் செல்ல குழந்தையே, இப்போது நீ என்ன செய்ய வேண்டும் என்று அத்தனையும் சொல்லிவிடுகின்றேன். எதிர்காலத்தில் என்னெல்லாம் நடக்கப் போகிறது அதையும் சொல்லிவிடப் போகின்றேன். முதலில் நீ தைரியமாக இருக்க வேண்டும். நீ உண்மையாக இருப்பதனால் இந்த உன்னுடைய வாழ்க்கையில் நான் பங்கு கொண்டிருக்கின்றேன். நான் எவருக்கும் பொய்யான வாக்குகளை ஒருபோதும் சொல்வது கிடையாது. ஒரு நாளும் ஒரு தருணமும் நல்லதுதான் செய்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் நன்றிய மனிதர்கள், நன்றியை மறந்தவர்கள் இப்படி ஒரு உன்னை வருத்தமடைய செய்திருக்கிறார்கள் அல்லவா? நல்ல நியாயத்தை எல்லாம் கேட்கின்றாய் அல்லவா? அதையெல்லாம் உன் கருப்பன் பார்த்து கொள்கிறேன். இந்த கருப்பன் இருக்கும் போது உனக்கு என்ன கவலை என்று நீ தைரியமாக இந்த வாக்கினை கேட்க வேண்டும். அதன் பிறகு நீ எழுந்து உன்னுடைய கடமைகளை எல்லாம் செய்து கொண்டே இரு. முதலில் உன்னுடைய கடமைகளை செய்து கொண்டால் போதும். உனக்கு மன வருத்தமாக இருந்தால் என்னுடைய கோவிலுக்கு வா. உனக்காக நான் எப்போதுமே காத்து கொண்டிருப்பேன். என் கோயிலுக்கு வந்து நீ அகல் தீபத்தை ஏற்றி வைத்து விடு. உனக்கு பிடித்த விஷயங்களை செய்துவிட்டு போ. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நினைத்ததெல்லாம் உனக்கு நடந்தே தீரும். நீ நடக்கக்கூடிய பாதைகள் வழியே இல்லை என்றாலும் இந்த கருப்பன் உனக்காக ஒரு புதி வழியை ஏற்படுத்தி கொடுப்பேன். உன்னை வாழ வைத்து இந்த சமுதாயத்தில் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்ல போகிறேன்.
என்னை நம்பி வருபவர்களை நான் ஒருபோதும் நிச்சயமாக எந்த நிலையில் இருந்தாலும் காப்பாற்றி மாற்றுவேன் என்பதை நீ மறந்து விடாதே. ஆனாலும் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து கொண்டு இது உனக்கு நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா என்று அலர்ச்சி எண்ணத்தோடு நீ வரக்கூடாது. ஒவ்வொரு விஷயத்திலும் நான் உன்னோடு இருந்து உனக்கு வாழ்க்கையில் காப்பாற்றுவேன், உன்னை கரை சேர்ப்பேன். ஒவ்வொரு விடியலிலும் உனக்கு வெற்றி விடியலாகத்தான் இருக்கும். என் தங்க பிள்ளையே, நீ கூடிய விரைவில் நீ இந்த சந்தோஷங்களை எல்லாம் மீண்டும் பெறப்போகின்றாய். அது மட்டுமல்ல, நீ வாழ்க்கையில் யாரையெல்லாம் பார்க்க கூடாது, நினைக்க கூடாது என்று நினைக்கின்றாயோ அவர்களெல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு விலகி ஓடப் போகிறார்கள். உன் வாழ்க்கையில் தொந்தரவு செய்தவர்கள் எல்லாம் நிச்சயமாக வருந்துவிட்டு உன் பாதைக்கு திரும்ப அவர்கள் வரமாட்டார்கள். உனக்கு துரோகம் செய்த மனிதர்கள், கெடுதல் செய்த மனிதர்களும் உன் காலடியில் விழுந்து உன்னுடைய சொத்துக்களையும் பணங்களையும் எதற்காக பறித்தோம் என்று எண்ணி வருத்தப்பட போகிறார்கள். அது மட்டுமல்ல, அந்த பாவத்தை செய்வதற்கான தண்டனையை அவர்கள் பெறத்தான் போகின்றார்கள். அது உன் கண் முன்னே நடக்கத்தான் போகின்றது. என் அன்பு பிள்ளையே, ஒரு விடத்தில் ஏமாற்றி பெறுகின்ற எதுவாக இருந்தாலும் அவர்களுக்கு துன்பத்தை தான் கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் வந்துவிட்ட பிறகு நீ எதை பற்றியும் இனி கவலைப்பட வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கை வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது உன்னை சுற்றி சுற்றி இருப்பவர்கள் அனைத்துமே உன்னை அவதூறமாக கருப்பன் சொல்லக்கூடிய விஷயத்தை நீ தைரியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். உன்னுடைய கஷ்ட காலம் எல்லாம் இப்போது முடிய போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல காலம் தொடங்கிவிட்டது. அந்த தருணத்தில் யாரெல்லாம் உன்னை விட்டு விலகி சென்றார்களோ அவர்களெல்லாம் மீண்டும் வர நினைப்பார்கள். இருந்து எதையாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வருவார்கள். அவர்களையெல்லாம் மன்னிப்பதும் தண்டிப்பதும் உன்னுடைய விருப்பம். ஆனால் இந்த கருப்பன் ஒன்றை மட்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் செல்ல குழந்தையே, உன்னை ஏமாற்றியவர்களுக்கும் உனக்கு துரோகம் செய்தவர்களுக்கும் அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டம் நடக்கப் போகின்றது. ஏனென்றால் அவர்கள் கதை விதை கதைகளாக அதை தானே அறுவடை செய்ய முடியும். அதை தான் இனி அறுவடை செய்ய போகிறார்கள். அப்போது நீ எந்த நிலையில் இருப்பாய் என்று தெரியுமா? உயர்வான நிலையில் உன்னுடைய வாழ்க்கை இருக்க போகின்றது. உன்னுடைய செல்வங்கள், சொத்துகள் என்று நீ இழந்தது அனைத்தையும் உனக்கு பல மடங்காக உனக்கு வாழ்க்கையை கொடுக்க போகின்றது. இந்த தருணத்தில் நீ மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். என் செல்ல குழந்தையே, ஏனென்றால் அவர்களெல்லாம் உன்னுடைய அன்புக்காக வரவில்லை, உன்னுடைய வெற்றியையும் பறிப்பதற்காக மீண்டும் வருகிறார்கள். இந்த விஷயம் எதிர்காலத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. உனக்கு இனிமேல் வெற்றி காலம் தொடங்கிவிட்டது. இந்த வாழ்க்கை என்பது உனக்கு புன்னகை இந்த வாழ்க்கையாகத்தான் இருக்க போகின்றது. உன்னிடத்தில் வெற்றியும் புகழும் செல்வமும் வந்துவிட்ட பிறகு யாரும் எவரெல்லாம் உன்னை தூற்றினார்களோ அவர்களெல்லாம் உன்னை போற்றுவராக மாற்றுவார்கள். அதை பற்றி எல்லாம் ஒருபோதும் சிந்திக்காதே. அவர்கள் யார் என்று உண்மையில் உன் மனதில் நீ பதிய வைத்துக்கொள். என் தங்க பிள்ளையே, உனக்கான நான் சர்வசாதாரணமெல்லாம் கொடுத்து விடவில்லை. இவ்வளவு காலம் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாய், எவ்வளவு பிரச்சனைகளை கடந்து வந்தாய் என்பதையெல்லாம் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் எப்பேற்பட்ட கஷ்டங்கள், எப்பேற்பட்ட தடங்குகள், எப்பேற்பட்ட போராட்டங்களை எல்லாம் சந்தித்து வந்தாயோ அதையெல்லாம் பலன்கான இப்போது உன் வாழ்க்கையிலே நான் கொடுத்து விடப் போகின்றேன். இனி ஒவ்வொரு விஷயத்தையும் நீ முன்னேற்றத்தை சந்திக்க போகின்றாய். அந்த முன்னேற்றத்தில் பல ஏமாற்றத்தை சந்தித்தாய் அல்லவா? அதையெல்லாம் நீ அனுபவிக்க ஏற்றுக்கொண்டு மறுமுறை அந்த ஏமாற்றங்களை நீ சந்திக்க கூடாது. அதனால்தான் இந்த விஷயத்தை உன்னிடத்தில் இப்போது சொல்லிவிடுகின்றேன். என் செல்ல குழந்தையே, உன்னிடத்திலே சில அழுது கொண்டே பொய்களை சொன்னால் நீ அவர்களை நம்பி விடாதே. ஏனென்றால் அப்பேற்பட்ட நன்றி கெட்ட மனிதர்கள் எல்லாம் உன்னை சுற்றி சுற்றி இருக்கிறார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. அந்த மனிதரிடத்தில் எல்லாம் நீ சிந்தித்து செயல்பட வேண்டும். இனிமேல் அப்பன் சொல்வதையெல்லாம் நீ சரியாக கேட்டு அதுபோல நடந்து கொண்டாயானால் சுயநலமற்ற கெட்ட மனிதர்கள் எல்லாம் உன்னை ஒரு துளி கூட நெருங்க முடியாது. நீ உஷாராக இருக்க வேண்டும். அதனால் இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்களையும் உன்னிடத்தில் சொல்லிவிடுகின்றேன். நீ சந்தோஷமாக இருக்கிறாய் என்றுதானே என் பிள்ளை சந்தோஷம் என்றால், ஆம் அப்பனே என்று எனக்கு சந்தோஷமாக இருக்கிறேன். நான் அந்த காலத்திற்காக தான் காத்திருக்கிறேன் என்று எனக்காக ஒரு குரு மெசேஜை நீ அனுப்பி வைக்க வேண்டும். என் பிள்ளையே, இந்த அப்பன் மீது உனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை வந்துவிட்டது என்று நான் ஒப்புக்கொள்கின்றேன். அதனால்தான் எல்லாம் நினைவில் வைத்துக்கொள். எவர் உன்னை ஏமாற்றினார்களோ அவரெல்லாம் திடீரென்று பாசம் வந்தது போல நடித்து மீண்டும் உன்னை அவர்களுடைய சதிவலையிலே தள்ளிவிட பார்ப்பார்கள். அதையெல்லாம் புரிந்து கொண்டு நீ முன்னெச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் இந்த கருப்பண்ண சாமி எப்போதும் உனக்கு துணையாய் இருந்து உனக்கு எல்லாமே நல்லதாகவே செய்வேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. என் பிள்ளையே, இப்போது இந்த கருப்பன் உன்னோடு இருந்து உனக்கு ஒவ்வொன்றும் இன்றிலிருந்து உனக்கு நல்ல விஷயமாகவே நடக்கப் போகிறது என்றும் உன்னுடைய எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கும் என்றும் துல்லியமாக சொல்லிவிட்டேன். என் குழந்தை, நீ அதை புரிந்து கொண்டாய் என்று இந்த கருப்பனும் நானும் தெரிந்து கொண்டேன். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.